எப்பவுமே டார்க் கலர்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளை கொஞ்சம் ஸ்லிம்மாக காட்டுங்க. லைட் கலர்ஸ் பார்த்திங்கன்னா இதே வந்து கொஞ்சம் ஒய்டாக காட்டும். ஹெவி ஒர்க் வச்ச சாரீ இல்லை வந்து சாரீ முழுசும் வந்து எம்ப்ராய்டிங் இருக்கிற மாதிரியான சாரீ எல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ஹரிசான்டல் லைன் வச்ச சாரீ வந்து நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா உங்களை வந்து உங்கள் பாடி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து அகலமாகவும் ஷார்ட்டாகவும் உங்களை காமிக்குங்க. அதே பார்த்திங்கன்னா நீங்கள் வெர்டிக்கல் லைன் நம்ம உடம்புக்கு இந்த மாதிரி நீட்டாக வர மாதிரி நீங்கள் வந்து அந்த மாதிரி லைன் வச்ச பேட்டர்ன் உள்ள ஒரு சாரீ நீங்கள் வியர் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து ரொம்பவே ஹைட்டாக இருக்கிற மாதிரியும் அதே சமயம் ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கிற மாதிரியும் காமிக்குங்க. சின்ன பார்டர் வச்சு வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப ஸ்லிம்மாகவும் ஹைட்டாகவும் தெரிவிங்க. பார்டர் பார்த்திங்கன்னா பெரிய பார்டர் வச்சு நீங்கள் வந்து சாரீ சூஸ் பண்ணிங்கன்னா உங்களை வந்து பிளாக் பிளாக்காக காட்டும் போது உங்களுக்கு வந்து அப்படியே நீங்கள் வந்து ஷார்ட்டாகவும் ஒய்டாகவும் தெரியும். Hi friends, welcome to Sai Tex. இன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போதுங்க. குண்டாக இருக்கிறவங்க, ஷார்ட்டாக இருக்கிறவங்க என்ன மாதிரியான சாரியெல்லாம் வியர் பண்ணால் ஸ்லிம்மாகவும் ஹைட்டாகவும் தெரிவாங்க அப்படின்னு ஒரு சூப்பரான ஃபைவ் டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி சாரீ ரிலேட்டடாக நான் நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tip number one, colour. நம்ம வந்து ஒரு ஷாப் போகிறோன்னு வச்சுக்கோங்க, சாரீ வாங்க. இப்போ நம்ம வந்து போன உடனே நம்மளுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கிறோ உடனே நம்ம வந்து அதை வந்து செலக்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம செலக்ட் பண்ணுற அந்த கலர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சூட் ஆகுமான்னு பார்த்து வாங்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எப்பவுமே டார்க் கலர்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளை கொஞ்சம் ஸ்லிம்மாக காட்டுங்க. லைட் கலர்ஸ் பார்த்திங்கன்னா இதே வந்து கொஞ்சம் ஒய்டாக காட்டும். ஸோ நம்ம வந்து black, navy blue, dark green இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் நம்ம வந்து செலக்ட் பண்ணி நம்ம வியர் பண்ணோம்னா, அதாவது குண்டாக இருக்கிறவங்க இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் வியர் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து உங்களை வந்து ஸ்லிம்மாக காட்டுங்க. குண்டாக ஷார்ட்டாக இருக்கிறவங்க இந்த மாதிரி டார்க் கலர்ஸு வியர் பண்ணிங்கன்னா உங்களை வந்து ஸ்லிம்மாக காட்டுங்க. இது பார்த்திங்கன்னா சுங்குடி சாரீ. நம்ம Sai Texல இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குங்க, நல்லா போயிட்டுருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். இந்த மாதிரி டார்க் கலர்ஸு நீங்கள் வியர் பண்ணலாம், உங்களை வந்து ஸ்லிம்மாக காட்டுங்க. நாம் ஒரு சாரீ வாங்கணுன்னா அந்த ஃபேப்ரிக் நம்மளுக்கு ரொம்ப சூட் ஆகுமான்னு பார்த்து வாங்கணுங்க. ஃபேட்டாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஹெவி ஒர்க் வச்ச சாரீ இல்லை வந்து சாரீ முழுசும் வந்து எம்ப்ராய்டிங் இருக்கிற மாதிரியான சாரீ எல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அந்த மாதிரி சாரீ நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா உங்களை வந்து இன்னும் வந்து ஃபேட்டியாக காட்டும். அது அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வெயிட்லெஸ்ஸாக நல்ல ஃப்ளோயியாக இருக்கிற மாதிரியான சாரியெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா உங்களை நல்லா ஸ்லிம்மாக காட்டுங்க. அந்த மாதிரியான சாரீ பார்த்திங்கன்னா உங்களோட உடம்போடு ஒட்டி இருக்கிறதுனால உங்களை நல்லா ஷேப்பாக ஸ்லிம்மாக காமிக்கும்.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா georgette, chiffon, linen, soft silk, silk cotton இந்த மாதிரியான மெட்டீரியல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக உங்களுக்கு ரொம்ப ஸ்லிம்மாக அழகாக காட்டுங்க. சாட்டின் ஃபேப்ரிக், இந்த மாதிரி ஃபேப்ரிக் ஃபேட்டாக இருக்கிறவங்க வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு உடம்போடு ஒட்டி இருக்கிறதுனால உங்களை வந்து ஸ்லிம்மாக காமிக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல் அவைலபிள் இருக்குங்க. சாட்டின் சாரீ ப்ரீமியம் குவாலிட்டியான ஒரு சாட்டின் சாரீ இது. இது வந்து வித் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஒர்க் ப்ளவுஸோடு சேர்த்து வருது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. இந்த அஞ்சு டிப்ஸை வச்சு சாரீக்கு மேட்சிங் ப்ளவுஸ் கிடச்சிரும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சாரீக்கு வெறும் அஞ்சே அஞ்சு ப்ளவுஸ் மட்டும் வச்சு பத்து ப்ளவுஸ்க்கு நமக்கு ப்ளவுஸே ஸ்டிச் பண்ணுற செலவில்லாமல் எப்படி மி மிக்ஸ் மேட்ச் பண்ணி யூஸ் பண்ணலாம், ஒரு நாலு சாரீக்கு ஒரு ப்ளவுஸு அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவில் எப்படி வந்து ஒரு ப்ளவுஸை வந்து எப்படி நிறைய சாரீக்கு மிக்ஸ் மேட்ச் பண்ணலான்ற வீடியோவும் போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் வைக்கிறேன், நீங்களும் போய் மறக்காமல் போய் பாருங்கள். இப்படி நம்ம Sai Texல் பார்த்தீங்கன்னா சாரீ ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். சாரீ கலெக்ஷன்ஸும் போட்டிருக்கோம். நம்ம சேனலில் மட்டும்தாங்க எல்லா saree maintenance, saree collections, saree பற்றின டிப்ஸு, சாரீ எப்படி ட்ரா ட்ராப் பண்ணலாம், இப்படி நிறைய வந்து டிப்ஸு நம்ம போ போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதனால் இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும், சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் அப் டு டேட் இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேர்ட் டிப் பேட்டர்ன். சின்ன சின்ன டாட்ஸ் வச்சுருக்கிற மாதிரி சாரீ இல்லைன்னா ப்ளைன் சாரீ இந்த மாதிரி வியர் பண்ணிங்கன்னா உங்களை ரொம்ப ஸ்லிம்மாக அழகாக காட்டுங்க.
மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பேட்டர்னும் வந்து இந்த மாதிரி ஸ்மால் சைஸில் ஃப்ளவர் வச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரியும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா உங்களை வந்து ஸ்லிம்மாக காமிக்குங்க. சாஃப்ட் டிஜிட்டல் சில்க்குங்க இந்த சாரீ. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ப்ளவுஸும் வருது. இந்த மாதிரி சின்ன சின்ன பூ வச்சு ஃப்ளவர் வச்சு டிசைன் வந்து ஸ்மால் சைஸில் பெரிய பூ இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா உங்களை வந்து ஸ்லிம்மாகவும் நல்லா ஹைட்டாகவும் காமிக்குங்க.
ஃபோர்த்து டிப் பார்த்தீங்கன்னா பார்டர். எப்போவுமே சின்ன பார்டர் வச்சு வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப ஸ்லிம்மாகவும் ஹைட்டாகவும் தெரிவிங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா பெரிய பார்டர் வச்சு நீங்கள் வந்து சாரீ சூஸ் பண்ணிங்கன்னா உங்களை வந்து பிளாக் பிளாக்காக காட்டும் போது உங்களுக்கு வந்து அப்படியே நீங்கள் வந்து ஷார்ட்டாகவும் ஒய்டாகவும் தெரியுங்க. அதனால் நீங்கள் சாரீ சூஸ் பண்ணும்போது எப்போவுமே பார்டர் வந்து சின்னதாக பார்டர் இருக்கிற மாதிரி சூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஸ்லிம்மாகவும் ஹைட்டாகவும் உங்களை காமிக்குங்க.
Vertical line. Horizontal line வச்ச Saree வந்து நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா உங்களை வந்து உங்கள் பாடி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து அகலமாகவும் ஷார்ட்டாகவும் உங்களை காமிக்கோங்க. அதே பார்த்திங்கன்னா நீங்கள் வெர்டிக்கல் லைன் நம்ம உடம்புக்கு இந்த மாதிரி நீட்டாக வர மாதிரி நீங்கள் வந்து அந்த மாதிரி லைன் வச்ச பேட்டர்ன் உள்ள ஒரு Saree நீங்கள் வியர் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து ரொம்பவே ஹைட்டாக இருக்கிற மாதிரியும் அதே சமயம் ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கிற மாதிரியும் காமிக்கோங்க. அதை அதனால் குண்டாக இருக்கிறவங்க ஷார்ட்டாக இருக்கிறவங்க நீங்கள் வந்து வெர்டிக்கல் லைன் வச்ச Saree வந்து சூஸ் பண்ணிங்கன்னா உங்களை ரொம்ப ஹைட்டாகவும் ஸ்லிம்மாகவும் காட்டுங்க.
இது மாதிரி நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா நிறைய Saree collections, Saree maintenance, வெறும் கலெக்ஷன் மட்டும் இல்லைங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா saree maintenance, saree draping, pre pleating இப்படி Saree ரிலேட்டடான எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம Sai Tex மட்டும்தாங்க கிடைக்கும். அதனால் நம்ம சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.